பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை வணங்கி tamilnadu முழுவதும் tamilnadu தலைகுனியாது என்ற ஒரு தலைப்பில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு பேருரை ஆற்றிட வேண்டும், மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திட வேண்டும் என்று அறிவித்திருந்த நமது கழகத்தின் தலைவர், இந்த கூட்டத்தில் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று இன்று அவர் வழியில் இந்த திராவிடத்தின் பாரம்பரியமாக அடுத்த தலைமுறைக்கு ஒரு விடிவிலக்காக இருக்கும் நமது இளந்தலைவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் வணங்கி இந்த சிறப்பான கூட்டத்தை பொன்னேரி சட்டமன்ற தொகுதியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து தலைமையேற்றிருக்கும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் பொறுப்பாளர் tamilnadu தலைகுனியாது அப்படின்ற தலைப்பு போட்டிருக்கு. இது வந்து நிறைய பேர் வந்து கேட்பாங்க, tamilnadu தலைகுனியாது அப்படின்ற தலைப்பு ஏன் வந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு அந்த வரலாறு மறந்துருக்கும். அதாவது tamilnadu ஒரு காலத்தில் நூற்றாண்டுக்கு முன்பாக ஒரு பர்டிகுலர் ஜாதி, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் இருப்பவர்களாக இருந்தால் அங்கே வாழற இடமா இருந்தால் நம்ம அங்கே வந்து செருப்பு கூட போட்டுக்கிட்டு நடந்து போக முடியாது. அங்கே வந்து ஒரு பொது கோயில் இல்லாட்டி ஒரு குளம் அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் போய் அந்த கோயிலில் வந்து உள்ளாரையே போக முடியாது. அவர் குளம் இருக்குன்னா அங்கே போய் தண்ணி எடுக்க முடியாது. அது வந்து அந்த ஜாதி பாகுபாடு அப்படின்றது எப்படி வச்சுருந்தாங்கன்னா, ஒரு உயர்ந்த ஜாதி, அதுக்கு கீழே ஒரு ஜாதி, அதுக்கு கீழே ஒரு ஜாதி, அதுக்கு கீழே கடைசியில் ஒரு தலித் ஜாதி அப்படின்னு சொல்லி, ஏன்னா எல்லாரையும் வந்து ஒரே மாதிரியா நீங்கள் எல்லாருமே கீழே அப்படின்னு சொல்லிட்டா அது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி மக்களை பாகுபாடுபடுத்தி தனித்தனி ஜாதி, அதாவது நீ எனக்கு கீழே இருக்க, ஆனால் உனக்கு கீழே ரெண்டு ஜாதி இருக்காங்க. அப்புறமா அந்த கடைசியில் இருக்க ஒருத்தன் முன்னாடி இருக்கிறவங்க கிட்ட வந்து நீ எங்கள் ரெண்டு பேருக்கு கீழே இருக்க, ஆனால் உனக்கு கீழே இன்னொருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லி மிகவும் பாதிக்கப்பட்டது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலித் இனத்தை சார்ந்தவர்கள் தான் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அங்கே வந்து அப்போல்லாம் எப்படின்னா தீண்டத்தகாமை, இதெல்லாம் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. நீங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, அதாவது அவங்க பக்கம் போய் நிற்கக்கூடாது, தொடக்கூடாது, இப்படின்லாம் இருந்தது. இதோடைய நூல் அதாவது வேர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனாதனம் அப்படின்றது. சனாதனம் அப்படின்றது என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே இப்போ பெண்கள்லாம் இங்கே உட்காந்துருக்கீங்க இல்லைங்களா, இங்கே பெண்களெல்லாம் உட்காந்துட்டு இருக்கீங்க. பெண்கள் சுதந்திரமாக இருக்கக்கூடாது, பெண்கள் எல்லா நேரத்திலும் யாருக்காவது அடிமையாகத்தான் இருந்தாக வேண்டும். பொண்ணுன்னு ஒருத்தன் ஒரு பிறந்துட்டா ஒன்று அப்பாவுக்கு அடிமையாக இருக்கணும், இல்லை புருஷனுக்கு அடிமையாக இருக்கணும், இல்லைன்னா பையனுக்கு அடிமையாக இருக்கணும். இதுதான் வந்து ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லார் வீட்லேயும் இருந்த பிரச்சனை. எங்கள் வீட்லேயும் எங்கள் பாட்டி அவங்கெல்லாம் இருந்த காலத்தில் இப்படி தான் இருந்தது. இதை மட்டுமல்லாமல் இந்த ஜாதியின் அடிப்படையில் நீ ஆணாக இருந்தால் கூட நீ பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது, நீ வந்து படிக்கக்கூடாது, நீ வந்து கீழ் வேலைகள் மட்டும்தான் செய்யணும், அசுத்தமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும், நாங்கள் வந்து கோயிலில் போய் பூஜை செய்வோம், பெரிய பெரிய வேலைகள் அப்படின்றலாம் இருந்ததுன்னா நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பாகுபாடுபடுத்தி ஒரு அடிமைகளாக வைத்திருந்து தலை குனிந்து கொண்டே இருந்த ஒரு காலகட்டம் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுவதிலும் இருக்கிறது, இருந்தது. அதை மாற்ற ஆரம்பித்தது தான் நீதி கட்சி அப்படின்ற ஒரு கட்சி. 1916 முதல்ல அதை பற்றி யோசிச்சு தென்னிந்திய நல சங்கம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா tamilnadu அப்படின்றது தனி மாநிலம் கிடையாது. அப்போ வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் சில பாகங்கள் இதெல்லாம் வச்சு இருந்தது தான் வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு இருந்தது. அந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு அடக்குமுறை, வெள்ளைக்காரர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு அடக்குமுறை வந்து நம்மளுடைய ஜாதியின் பெயரில் மக்களை மிகவும் இழிவுபடுத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் வந்து இந்த நீதி கட்சி அப்படின்றது ஒரு சுயமரியாதைக்காக என்று ஆரம்பிக்கப்பட்டு அவர்கள் 1920 ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க முதல்ல கொண்டு வந்தது வந்து சட்டம் வந்து யாராக இருந்தாலும் கோயிலுக்கு உள்ளார போகலாம் அப்படின்றது தான் அவங்க சொன்னது. அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை இருந்தீர்கள் என்றால் கோயிலுக்குள்ளார போகக்கூடாது அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்றத சொல்லி கோயிலுக்குள் எல்லோரும் செல்லலாம் அப்படின்னு கொண்டு வந்த சட்டம் அப்படின்றது வந்து 1920களில் தான் வந்து அதை முதல்ல ஆரம்பித்தாங்க. அதற்கப்புறமா வந்து பெண்களுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பேசினாங்க. இந்த காலகட்டத்தில் தான் நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, முதல்ல 3 பேர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அப்படின்ட்டு. இவர்களுடைய வேலை அப்படின்றது வந்து இந்த 1925, 26 அந்த காலகட்டத்தில் தான் அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதாவது தந்தை பெரியார் அவர்கள் முதலில் ஆரம்பிக்கிறார். தந்தை பெரியார் அவர்கள் 1879ஆம் ஆண்டு பிறந்து அதற்கு பிறகு அவர் வளர்ந்து வந்து காங்கிரஸ் கட்சியில் வந்து மகாத்மா காந்தியின் தலைமையில் சுதந்திரம் பெற வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த ஜாதி பிரச்சனையெல்லாம் பார்த்தப்போ அப்புறம் வந்து ஒரு வெறுப்பு வந்து இதை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு காங்கிரஸில் பேசுகிறாரு. காங்கிரஸில் இருக்கிறவங்க எங்களுக்கு சுதந்திரம் தான் முக்கியம், மக்கள் இது மாதிரி இருக்கிறத பற்றி எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்தில் அவர் காங்கிரஸை விட்டு வெளியே வந்து சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு ஆரம்பித்தார். அதோட முக்கிய அஜெண்டா அப்படின்றது, அவங்களுடைய நோக்கம், அந்த கட்சியின் நோக்கம், அந்த அவருடைய கொள்கையின் நோக்கம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும், பெண் விடுதலைக்காக பெருமளவில் போராடியவர் அவர். அதே போல வந்து சமத்துவம், அதாவது இந்த ஜாதி அடிப்படையில் வந்து மக்களை பிரித்து பார்ப்பது, மனிதனை மனிதன் கேவலமாக நடத்துவது அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றது. அதே போல வந்து பகுத்தறிவு. இன்னைக்கு வந்து இப்போ நீங்கள் இன்னைக்கு கூட நம்ம நாட்டில் வந்து, இல்லை தமிழ்நாட்டிலே சொல்கிறேன், இன்னைக்கு கூட நம்ம நாட்டில் செவ்வாய்க்கிழமைனா போய் முடி வெட்டிக்க கூடாது சொல்கிறாங்களா? உங்கள் வீட்டிலலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல.
ஆனால் அதுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு காரணமுமே இருக்காது. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை வந்து அவங்களால எதுவுமே அதுக்கு சொல்ல முடியாது. செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது. அதே மாதிரி சனிக்கிழமை ஆனால் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஏதாவது ஒரு சில நாள் இப்படி சொல்லி செய்வாங்க. அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம். ஆனால் அந்த காரணத்தை அவர்கள் யார் தெரியாது, தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. இதை போன்று இருக்கும் பொழுது இதை எதுவும் ஏன் என்ற கேள்வி கேட்காமல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பாட்டு இருக்கு தெரியுங்களா? இதெல்லாம் வந்து திராவிட சிந்தனையில் வந்த பாடல்கள். இது வந்து எம்ஜிஆர் பாடிய பாட்டு. அந்த பாட்டில் வந்து ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்காம எதையும் செய்ய வேண்டாம், எதுக்காக இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்றத வச்சு பெரியார் அவர்கள் அந்த பயணத்தை தொடங்குறாரு. அவர் தொடர்ந்து நம்மளுடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள், இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு இயக்கமாக தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெரியார் அவர்கள் திராவிடர் கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சி வந்து தேர்தலெல்லாம் போட்டியிட மாட்டாங்க. அவர்கள் வந்து சமூகத்திற்காக நாங்கள் எங்கள் கொள்கைகளை நாங்கள் விளக்குவோம், இதை பரப்புவோம் அப்படின்னு தான் போய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த கட்சியிலிருந்து தனியாக வந்து 1949ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சுட்டு அவரும் வந்து ஒரு சமூக ஒரு சொற்பொழிவாற்றுறது, போய் பேசுறது அப்படின்னு தான் சொன்னாங்க. அவங்க கூட வந்து தேர்தலை சந்திக்கவில்லை. அதற்கு பிறகு கட்சியில் இருக்கிற உறுப்பினர்களை எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை நடத்தி அவங்க கிட்ட கருத்து கேட்டு நம்ம தேர்தலில் நிற்கலாமா அப்படின்னு சொன்னப்போ பெருவாரியானவர்கள் வந்து நம்ம தேர்தலில் நிற்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் முதல் முதல் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்தித்தது அப்படின்றது வந்து 1957ஆம் ஆண்டு முதல் வாட்டி நிற்கிறாங்க. சுயேட்சை சின்னம் தான், 15 சீட்டு வின் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு அடுத்து 1962ஆம் ஆண்டு மீண்டும் போட்டியிடுகிறார்கள். அப்போ வந்து 15 சீட் அப்படின்றது வந்து 50 சீட் ஆகுது. அதற்கு பிறகு 1967ஆம் ஆண்டு பெருவாரியான வாக்குகளை பெற்று ஆட்சியை அமைக்கிறார்கள் அண்ட் மாபெரும் வெற்றியை பெறுகிறார்கள். நமது பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக அவர் பதவி ஏற்றுக்கொண்டு அவர் அதற்கு பிறகு அவர் செய்த திட்டங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம பேச்சாளர் அவங்க சொன்னாங்க, பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தது வந்து 1.5 வருடம் தான். அவர் வந்து 1967 ஆட்சியை வர்றாரு. 1969ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி இறந்து போயிறாரு. 1.5 வருஷம் தான். அந்த 1.5 வருஷத்துக்குள்ள இந்த மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னு தான் இருந்தது, மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு இருந்ததை tamilnadu என்ற பெயரை பெற்றுக் கொடுத்தது அப்படின்றது வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான். அதே போல சுயமரியாதை திருமணம், அதாவது அதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் கோயிலில் போய் ஐயர் இல்லாமல் கல்யாணம் பண்ணீங்கன்னா அந்த கல்யாணம் செல்லுபடி ஆகாது அப்படின்னு இருந்தது. அதை மாற்றி சுயமரியாதை திருமணம், நீங்கள் எப்படி வந்து ஒரு தாலியை கட்டினாலும் அது செல்லுபடி ஆகும் அப்படின்ற ஒரு சட்டத்தை அவர் கொண்டு வந்தார். இது போன்ற அவர் வந்து அதுக்கப்புறமா அவரே சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டிற்கு tamilnadu என்ற பெயர் இருக்கும் வரை இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது இந்த அண்ணாதான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இன்று வரை, இன்று நடந்து கொண்டிருக்கும் ஆட்சி வரை இன்று அண்ணாவின் ஆட்சி தான் நமக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை போன்ற ஆட்சி காலத்தில் தான் வந்து அவர்கள் வழியில் வந்தவர்கள் தான் நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் வந்ததுக்கு அப்புறமா எவ்வளோ நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாருன்றதை பற்றி உங்களுக்கு நான் சொன்னேன்னா அது வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட போக வேண்டியிருக்கும். நான் அந்த அளவுக்கு உங்களை பொறுமையை சோதிக்க மாட்டேன். அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்களுக்காக என்று பல திட்டங்களை கொண்டு வந்தார். அதாவது சொத்துல வந்து இன்னைக்கு வந்து பெண்களுக்கு சம உரிமை அப்படின்றது இருக்கு அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம், ஒரே காரணம் நமது முத்தமிழறிஞர் கலைஞர் மட்டும்தான். இன்னைக்கு நீங்க போய் எங்கேயும் போய் சண்டெல்லாம் கூட போட தேவையில்லை. உங்க வீட்டில் வந்து ஏதாவது சொத்து இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அண்ணன், அவர் தம்பி, இல்லை நீங்க 2 பேர் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் சரி பங்கு, உங்களுக்கும் உங்க அந்த சொத்தில் உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தை கொண்டு வந்ததிலிருந்து இன்று பெண்கள் எல்லோருக்குமே அந்த பலன் கிடைத்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பா tamilnadu இந்த சட்டத்தை கொண்டு வந்து பல வருடங்கள் கழித்து தான் இந்தியாவிலேயே அந்த சட்டத்தை கொண்டு வராங்க. எந்தெந்த திட்டங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்த பிறகு பல ஆண்டுகள் கழித்து தான் அவை இந்தியாவிற்கு வருகின்றன. அதே போலதான் வந்து அந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்ற அந்த பார்ட்டி வந்து மதிய உணவு திட்டம், நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க மதிய உணவு திட்டம் வந்து சிலர் தப்பா நினைச்சிருப்பாங்க எம்ஜிஆர் தான் கொண்டு வந்தாரு அப்படின்ட்டு, ஒரு சிலர் சொல்லுவாங்க காமராஜ் கொண்டு வந்தாரு அப்படின்ட்டு. உண்மையில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது 1923ஆம் ஆண்டில் ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆட்சியில் இருக்கும்பொழுது தான் அந்த மதிய உணவு திட்டம் என்றது வந்தது. அதற்கு பிறகு வந்த காங்கிரஸ் ஆட்சி அதை நிறுத்திவிட்டார்கள். இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி ஒரு காலகட்டத்தில் தோற்று போய் 1937லேருந்து 67 வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி இருக்கு. அப்போ பிரச்சனை என்ன வந்ததுன்னா, நமக்கு அப்போதான் சுதந்திரம் வருகிறது. சுதந்திரம் வந்த பிறகு எதற்காக இன்னைக்கு நம்ம வந்து அதிமுகவையும் பாஜகவையும் எதிர்க்கிறோம் அப்படின்றதுக்கு நான் உங்களுக்கு விளக்கம் ஒன்று சொல்லிடுறேன். அப்பொழுது வந்து அவங்க வந்து ஒரு டெல்லியில இருந்து ஆட்சிகள் அப்படின்றத நடத்துனாங்கன்னா அவங்களுக்குன்றது வந்து ஒரே ஒரு சில கொள்கைகள் இருக்கு. இந்த சனாதனத்தை நாம் மறுபடியும் தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று வந்து ஹிந்தி மொழியை எப்படியாவது கட்டாய பாடமாக இங்கே கொண்டு வந்து விட வேண்டும். இதுதான் வந்து அவங்களுடைய முக்கியமான குறிக்கோள்கள். அவங்களுக்கு வந்து நீங்கள் நம்ம தமிழில் பேசியிருக்கோம், தமிழில் இவ்வளோ வளர்ச்சி பெறுறோம் அப்படின்றத பொறுக்க முடியாமல் எப்படியாவது இவங்களை வந்து ஹிந்தி பேச வச்சிடணும் அப்படின்றதுக்காக நான் அவங்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து 1937லேருந்து பெரும் போராட்டங்கள்லாம் நடந்தது. இன்ஃபேக்ட் நமக்கு வந்து திமுக ஆட்சிக்கு வந்த முக்கியமான காரணமே வந்து மாணவர்கள் எடுத்த மிகப்பெரிய போராட்டம். எத்தனையோ பேர் உயிர் இழந்துட்டாங்க. அதாவது அத்தனை பேர் ஒரு மொழிக்காக உயிரிழந்தார்கள் அப்படின்னு சொன்னா அது தமிழ் மொழிக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு. வேற எந்த மொழிக்காகவும் யாரும் உயிரை விட்டது கிடையாது. இதை போன்று இருப்பவர்களை மரியாதை செய்யும் விதமாக தான் நான் உங்களுக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னாரு. அதனால் இன்று 8வது வரைக்கும் படிச்சது, எங்க அம்மாலாம் 8வது வரைக்கும் தான் படிச்சாங்க. ஏன்னா 8வது வரைக்கும் படிச்சிருந்தா அந்த போதும் அப்படின்ற ஒரு நினைப்பு இருந்தது. அதை தொடர்ச்சியாகத்தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆட்சியும் வந்தது, ஜெயலலிதா ஆட்சியும் வந்தது. அவர்களும் ஏதோ ஒரு சில திட்டங்களை கூட கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் எதுவும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு பெரிதாக இல்லை. அதற்கு பிறகு வந்து எடப்பாடி ஆட்சிக்கு வந்தார். அவர் வந்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து பிஜேபி என்ன சொல்றாங்களோ அதை நாங்கள் செய்வோம் அப்படின்றது தான் அவருடைய கொள்கையா இருக்கு. கொரோனா வந்த காலகட்டத்தில் அப்போதான் தேர்தல் வரப்போகுது. எங்க தலைவர் சொல்றார், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பெருமளவில் பொருளாதாரத்தில் பாதித்திருக்கிறார்கள், பைசா இல்லாமல் இருக்காங்க ஜனங்க, ஜனங்களுக்கு வந்து 5000 ரூபாய் கொடுங்க ஒவ்வொரு ரேஷன் கடை அட்டைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து இல்லை, கஜானா காலியா இருக்கு, நாங்கள் 1000 ரூபாய் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி 1000 ரூபாய் கொடுத்தார். அப்பொழுது எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த எங்கள் தலைவர் பிரச்சாரம் செய்தார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மீதம் இருக்கும் 4000 ரூபாயை கொடுப்போம் என்று ஆட்சிக்கு வந்தார். அந்த 4000 ரூபாயை உங்கள் அனைவருக்கும் அதை 2 மாதங்களில் 2 தவணைகளாக 2 மாசம் வாங்கினீங்கல்ல, எல்லாரும் அந்த நேரத்தில் வாங்கினீங்கல்ல. அதற்கு பிறகு கொரோனா வார்டு ஒன்று இருக்கு, அதில் வந்து எல்லாரும் சொல்றாங்க, ஐயா நீங்க அந்த உள்ளார போகாதீங்க ஐயா, அது தொற்று. அப்பெல்லாம் வந்து எப்படின்னா, நம்ம வீட்டில் யாருக்காவது கொரோனா இருந்ததுன்னா நம்ம அப்பா அம்மாவுக்கு முதல்ல அவங்கள தூக்கிட்டு போய் எங்கேயாவது ஒரு ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டுறணும், அவங்க பக்கத்துலேயே வச்சுக்க கூடாது அப்படின்னு பயந்துகிட்டு இருந்த நேரத்தில் ஒரு கொரோனா வார்டில் நோயாளிகள் எல்லாம் இருக்கும் பொழுது அந்த கவச அணிகலன்களை அணிந்து கொண்டு உள்ளே சென்று பார்த்துட்டு வந்தார். கேட்டதுக்கு என்ன சொன்னார்னா, இத்தனை டாக்டருங்க நர்ஸுங்க எல்லாரும் போய் வைத்தியம் பார்க்கும் பொழுது நான் போய் அதை பார்த்தால் அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்கம் இருக்கும், அதற்காக நான் அந்த அவர்களுக்காக நான் செல்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் பார்த்துட்டு வந்தார் அவர். அதற்கு பிறகு தலைவர் அவர்கள் கொண்டு வந்த பல திட்டங்களை பற்றி எல்லாரும் பல பேர் பேசியிருக்காங்க. அதில் இந்த மகளிர் உரிமை தொகை, அதாவது மகளிர் உரிமை தொகையை பற்றி பல பேர் பல கதைகள் சொல்லுவாங்க. அதாவது 1000 ரூபாய் கொடுத்தா என்ன ஆகிட போகுது அப்படின்ற மாதிரியெல்லாம். நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு இதில் சொல்லியிருக்கேன், ஒரு பிளாஸ்டிக் சர்ஜன் நான். அதாவது என்னுடைய வேலை என்னென்னா, யாருக்காவது கையில் அடிபட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறது தான் என் வேலை. நான் வந்து ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி, அதாவது நான் வட சென்னையில் இருக்குது ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரின்றது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து பணி செய்து கொண்டிருக்கும் பொழுது பெண்கள் வந்து வருவாங்க, கையில் அடிபட்டு வருவாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டால், இல்லை இப்போ கீழே விழுந்துட்டேன், கத்தி மேலே விழுந்துட்டேன், இல்லை அருவா மேலே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா உள்ளார கூப்பிட்டு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறப்போ நாங்கள் கேட்போம், ஏம்மா என்ன இத்தனை வாட்டி இத்தனை இடத்துல கட்டாயிருக்கு, எத்தனை வாட்டிம்மா எழுந்து எழுந்து அருவா மேலே விழுந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்குறப்போ அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க நான் என் வீட்டுக்காரர் வந்து நகையெல்லாம் பிடுங்கிட்டு போய் குடிக்கிறாரு, அதனால் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னப்போ வந்து அடித்தார், பாதுகாத்துக்கிறதுக்காக கையை எப்படி வச்சேன், அப்போ வந்து ஃபுல்லாக அது கோவத்தில் அடிச்சது. இது மாதிரி நிறைய கேசஸ் வரும். அதை போன்று இருக்கும் பெண்களுக்கு போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த 1000 ரூபாய் எவ்வளவு முக்கியம் என்பது அவர்களுக்குத்தான் புரியும். இதோட வலி என்ன அப்படின்றது. காரில் போய்கிட்டு ஃப்ளைட்டில் போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அது புரியாது. குறிப்பாக நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் போன்ற பெண்மணிகளுக்கெல்லாம் ஒரு ஏழை எளியவர்கள் இருக்கும் வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்றது அவர்களுக்கு அதை பற்றி புரியதிலே இருக்காது. ஏன்னா அவங்க வந்து இது வரைக்கும் தேர்தலே சந்திச்சதில்லை. அவங்க வந்து எப்பவுமே நியமன எம்பியாக தான் இருப்பாங்க, ராஜ்யசபா எம்பியாக தான் இருப்பாங்க. அவர்கள் மக்களிடம் போய் அவர்களுக்கு என்ன பிரச்சனைகள் என்பதை பற்றி அவர்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் தொடர்ந்து மக்களோடு பயணித்து ஒரு 50 ஆண்டுகளாக என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு இன்றைக்கு கொண்டு வரும் ஒவ்வொரு திட்டங்களும், இப்போ பள்ளி மாணவிகள் முதல்ல ஆரம்பித்தது வந்து பள்ளி மாணவிகளுக்கு இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, 8வது வரைக்கும் படிக்க வச்சுட்டாரு கலைஞர் அப்படின்றது. அந்த 8வது வரைக்கும் படித்து வச்சவங்கள நீங்கள் காலேஜுக்கு போய் சேர்க்கணும் அப்படின்னா இன்றைக்கு நீங்கள் அரசு பள்ளியில் படித்துவிட்டு கல்லூரிக்கு சென்றால் மாதா மாதம் 1000 ரூபாய். இந்த ஒரு திட்டத்தை அவர் அறிவிக்கும் போது நிறைய பேர் கேட்டாங்க, இது எப்படிப்பா இது என்ன சாத்தியமா? ஒவ்வொரு திட்டம் அவர் அறிவிக்கும் அதான் சொல்லுவாங்க, இது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் இது வந்து முடியாது. எடப்பாடி எப்பயுமே சொல்லுவார், மகளிர் உரிமை திட்டம் இவரால் கொடுக்க முடியாது, இந்த புதுமை பெண் திட்டம் இது அவரால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனால் லட்சக்கணக்கான மாணவ மாணவிகளுக்கு இன்று அந்த மாதம் 1000 ரூபாய் தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டம் மூலமாக கொடுத்து இன்று ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து பள்ளி படிப்பு முடித்து காலேஜுக்கு போகிறது வந்து 50%. இந்தியா மொத்தமாக வந்து இப்போ இருக்கிற சதவீதம் வந்து 22, 3, 23%. இப்போவே நம்ம 50% இருக்கோம். இன்னும் ஒரு 5 வருடங்களுக்குள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பள்ளி படிப்பை முடித்து கல்லூரிக்கு செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை 75-80% கண்டிப்பாக உயர்ந்துவிடும். தமிழ்நாட்டின் தலைகுனியாமல் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே போக ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்றது. அதே போல் அவருடைய பெருந்தன்மை, தலைவர் வந்து ஆட்சிக்கு வந்தவுடன் அப்போ வந்து ஸ்கூல் பேக்ஸ் வந்து பசங்களுக்கு கொடுக்கணும். அந்த ஸ்கூல் பேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி படமும் அம்மையார் ஜெயலலிதாவோட படமும் போட்டு லட்சக்கணக்கான ஸ்கூல் பேக்ஸ் இருக்குது. அந்த லட்சக்கணக்கான ஸ்கூல் பேக்ஸை வந்து பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கணும். அப்போ ஆட்சியில் இருக்கிற அந்த அதிகாரிகள் வந்து இது எப்படி நம்ம வந்து இவர்கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லி தலைவர்கிட்ட வந்து தயங்கி தயங்கி வர சொல்கிறாங்க. சார், இது மாதிரி அவங்க படம் போட்டிருக்கு, நாங்கள் அதை மாற்றிடுறோம், அதை மாற்றிட்டு எடுத்துட்டு இது மாதிரி நீங்கள் உங்கள் படத்தை போட்டு, கலைஞர் படத்தை போட்டு நாங்கள் அதை கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு. அப்போ வந்து நம்மளுடைய தலைவர் அவர்கள் சொல்கிறார், அதை எடுத்துட்டு போடணும்னா இன்னும் எவ்வளோ செலவாகும், ஏற்கனவே அடித்து வச்சிருக்கிற அந்த பேக்கெல்லாம் வந்து 8 கோடி ரூபாய்க்கு அடித்து வச்சுருக்காங்க. அவங்க சொன்னாங்க, இல்லை இன்னும் ஒரு 2 கோடி செலவாகும் சார் அப்படின்னு. அப்போ ஒன்று பண்ணுங்க, இருக்கிறத அப்படியே கொடுங்க, பரவாயில்ல அவங்க படம் இருந்துட்டு போட்டோம், அந்த 2 கோடிக்கு கூடுதலாக பேகை வாங்கி இன்னும் கொஞ்சம் பசங்களுக்கு கொடுங்க. இதை போன்ற ஒரு பெருந்தன்மை அப்படின்றது வந்து எனக்கு தெரிந்து எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் வருவதற்கான வாய்ப்பே இருக்காது அப்படின்ற மாதிரி இருக்கும். இதை போன்ற ஒவ்வொரு திட்டத்தையும் யோசித்து யோசித்து நம்மளுடைய மக்களுக்காக செய்து கொண்டிருப்பவர். இன்னைக்கு வந்து பசங்க வந்து இன்னைக்கு இந்த மகளிர் இலவச அந்த உரிமை பயணம் அப்படின்றத பற்றி நிறைய பேர் அதை பற்றியும் வந்து சொல்லுவாங்க.
இது வந்து இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்றதெல்லாம். ஆனால் இந்த உரிமை பயணத்தின் மூலம் இன்னைக்கு வந்து எத்தனை பெண்கள் அதாவது அவங்களுடைய சேமிப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் சேமிப்பு அப்படின்றது இன்னைக்கு வந்து கொண்டு இருக்கிறது என்றால், தன்னுடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த இந்த அருமையான திட்டத்தின் மூலம் பெண்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து காசு செலவு அப்படின்னா புருஷனை வந்து கேட்கறதுக்கு கூட தேவை இருக்காது. அவர்களே இந்த வழிகளில் வரும் காசை வைத்துக்கொண்டு அவர்கள் சுதந்திரமாக போய் பணியும் செய்யலாம். அதே மாதிரி இன்னொரு திட்டத்தை பற்றி சொன்னாங்க, காலை உணவு திட்டம் அப்படின்றது. இது காலை உணவு திட்டம்ன்றது ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்றது, ஏன்னா அந்த ஸ்டடியில் நானும் இருந்தேன், அது ஒரு ஆய்வு செய்தார்கள். அதில் என்ன சொன்னாங்கன்னா, மதிய உணவு திட்டம் கொடுக்குறோம், ஆனால் பல பசங்கள் வந்து குறிப்பாக கிராமப்புறங்களில் வந்து மதியம் எப்போ ஒரு மணிக்கு சாப்பாடு போவாங்கன்னா 12:30 மணிக்கு தான் பசங்க வந்து ஸ்கூலுக்கு வராங்க. வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு மதியம் 1 மணிக்கு தானே சாப்பாடு, நீ 12:30 மணிக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்புறமா வா அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இதனால் அவர்களுடைய கல்வித்திறன், அதாவது 5ஆம் கிளாஸில் இருக்கிற பையனுக்கு வந்து 2ஆம் கிளாஸில் என்ன கணக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு தான் தெரிஞ்சிருந்தது. அதே போல் வந்து அவர்களுடைய சத்து அப்படின்றது, அதாவது ஹெல்த் செக் பண்ணி பார்த்தப்போ தினத்துக்கு ஒரு வேளை மதிய உணவு நம்ம கொடுத்தோம்னா கூட அவருடைய ஹீமோகுளோபின், அதாவது உடம்புல இருக்கிற சத்துலாம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு ஒரு படிப்பு அந்த ஆய்வு வந்தவுடன் இவங்க வந்து தலைவர் வந்து சொல்கிறார், முதலில் ஒரு அரசு பள்ளிகளில் சென்னையில் மட்டும் காலை உணவு திட்டம்னு ஆரம்பிக்கிறாங்க. அதை ஆரம்பித்த பொழுது பார்த்தா எத்தனை பல பசங்க வந்து வராமல் இருக்காங்க அப்படின்றது வந்து அந்த நம்பர்ஸ் அதிகமாகுது. அதே போல் வந்து அவருடைய ஹெல்த்து 2 வேளை சாப்பாடு போடுறதுனால அவர்கள் இன்னும் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். அதே போன்று 4-5 மணி நேரம் பள்ளிக்கூடத்துக்குள்ள இவங்க இருக்கிறதுனால அவர்கள் கற்றல் திறன், அவர்களுடைய அறிவு வளர்ச்சி இன்னும் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த ஆய்வையெல்லாம் பார்த்து தான் வந்து இன்னைக்கு தெலங்கானா, ஆந்திரா, பஞ்சாப், கனடா சொன்னாங்க ஏற்கனவே. இந்த இடங்கள்லாம் ஏன் இதை எடுத்துருக்காங்கன்னா, இதை போன்ற இதனால வந்து அனுகூலங்கள் இருக்கிறது. இதை பண்ணீங்கன்னா எதிர்காலம் அப்படின்றது, நம்மளுடைய எதிர்காலம் அப்படின்றதே குழந்தைகள் தான். இந்த எதிர்காலத்தை வளப்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த திட்டம். நம்மளுடைய ஆட்சி வந்த பிறகு எப்போவுமே நம்ம இந்த நேரத்தில் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி எப்பொழுது இருந்தாலும் முக்கியமான விஷயங்கள் அவர்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா, ஒன்று வந்து கல்வி, அதாவது பள்ளி, கல்லூரி, அது மாதிரிலாம். இன்னொன்று வந்து மருத்துவம். இது ஆட்சிக்கு வந்தவுடன் என்னுடைய முதலமைச்சர் சொன்னார், என்னுடைய ஆட்சியில் 2 கண்களாக இருக்க போவது அப்படின்றது வந்து ஒன்று கல்வி, ஒன்று மருத்துவம் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிந்து மூன்றாவது நோக்கம் அப்படின்றது, மூன்றாவது கண் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, மகளிர் மேம்பாடு அப்படின்றதுக்காக தொடர்ந்து செய்யப்பட்டு கொண்டிருக்கும் இந்த திட்டங்கள் அப்படின்றது தான். நம்ம நினைப்போம், நம்ம நிறைய பேர் வந்து இப்போ பெண்கள்லாம் வந்து இப்போ இந்த அளவுக்கு படித்து வந்துட்டாங்க. ஒரு காலத்தில் வந்து வரதட்சணை வரதட்சணை இப்போ கூட இருக்குது, இப்போ கூட வரதட்சணைன்னு வாங்கிட்டு இருக்காங்க. எதற்காக அந்த வரதட்சணை அப்படின்றது வாங்கிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றது யோசிச்சு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது. ஸோ பெண்கள் வேலைக்கு போகாமல் படிக்காமல் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் புருஷனை மட்டும்தான் நம்பிக்கிட்டு இருக்கணும். வேற நீங்கள் எதுவுமே வாழ்க்கையில் பண்ண முடியாது. நீங்கள் இன்னொரு வீட்டுக்கு போகிறப்போ, அதாவது ஒரு ஆடு விற்கிற மாதிரி ஒரு பொண்ணை வந்து ஒருத்தனுக்கு கட்டி கொடுக்கறதுக்காக இவ்வளோ காசு கொடுத்தாதான் நான் வந்து கட்டிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலம்லாம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அதே பெண் படித்து ஒரு அரசு உத்தியோகத்திலோ ஒரு தனியார் இடத்துல உத்தியோகத்திலோ இருந்தால் அவள் வந்து யாராவது எனக்கு வந்து வரதட்சணை அப்படின்னு கேட்டால் எனக்கு கல்யாணமும் வேணாம் நீயும் வேணாம் போடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு தைரியமாக பெண்களை வளர்த்தெடுத்திருக்கிறோம் என்றால் அதற்கு முக்கிய காரணம் நமது திராவிட முன்னேற்ற கழகம் தான். நான் இன்ஃபேக்ட் இந்த புதுமை பெண் திட்டம் அறிவித்தப்போ அந்த முதல்ல அதை வந்து அறிவிக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு மாணவி வந்து பேசுகிறா, ஒரு இஸ்லாமிய பெண். அவங்க வந்து அந்த பேசுகிறப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதம் 1000 ரூபாய்னு நீங்கள் கொடுக்குற இந்த திட்டத்தினால எங்கள் வீட்டில் என்னை படிக்க வச்சுருக்காங்க, இதோட முக்கியத்துவம் எனக்கு புரிஞ்சிருக்கு. எனக்கு கல்யாணம் ஆகலை, ஆனால் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா நான் கட்டிய கணவன் கூட என்னை கைவிட்டு விடலாம், ஆனால் நான் கற்கும் இந்த கல்வி என்னை கைவிடவே விடாது, என் வாழ்நாள் முழுவதும் என்னை தலை நிமிர்ந்து நிற்க வைக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த தமிழ்நாடு தலைகுனியாது அப்படின்றதுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொன்னோன்னா, ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ஒன்றிய அரசாங்கத்தில் இருப்பவர்கள் சனாதனத்தை ஆதரித்து, சனாதனம்னா என்னன்றது சொல்லிட்டேன், பெண்கள் அடிமைகளாக இருக்க வேண்டும், ஜாதியின் அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்த வேண்டும், மதத்தின் அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்த வேண்டும், இதுதான் வந்து சனாதனம். இன்று சனாதனத்தை பிஜேபி ஆதரித்துக் கொண்டிருக்கிறது. அதை நேரடியாக இல்லாமலும் மறைமுகமாக அதிமுகவும் ஆதரித்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து எங்களுடைய துணை முதலமைச்சர் அவர் வந்து ஒரு மீட்டிங்கு போறாரு. அந்த சனாதன எதிர்ப்பு மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்துறாங்க. அங்க போயிட்டு அவர் சொல்றாரு, சனாதனம் என்பது ஒரு கொடிய நோய், அதை வந்து மூட்டை பூச்சி போல் நசுக்கி ஒழிக்க வேண்டும் அப்படின்னு அவர் பேசுறாரு. பெரிய அளவுக்கு வந்து சொல்றாங்க, உங்க தலையை வெட்டுவேன், கோர்ட்ல போய் கேஸ் போடுறாங்க, மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்றது. அவர் வந்து பெரியார் போல் அவர் சொன்னது, என் உயிரே போனாலும் சரி இந்த சனாதன எதிர்ப்பை கொள்கையை நான் என்றும் கைவிட மாட்டேன். தாழ்த்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும், பெண்களாக இருந்தாலும், ஒரு மதத்தின் அடிப்படையில் இருந்தாலும், ஒரு இனத்தின் அடிப்படையில், ஒரு ஜாதியின் அடிப்படையில் இருந்தாலும் அதை கண்டிப்பாக நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொன்னதுனால தான் ஒரு சிலர் வந்து அவரை வந்து இன்னைக்கு வாழும் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னா அதில் என்னுடைய முழு ஏற்புடன் நான் அதை ஒப்புக்கொள்கிறேன். இதை போன்று தொடர்ந்து நம்மளுடைய தமிழ்நாட்டிற்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் இந்த தலைவர்கள், அவர் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அவர் சொல்றது எப்படி சொல்வாருன்னா, இன்னைக்கு நான் வந்து ஒரு முதலமைச்சராக இருக்கிறேன் என்றால் என்னுடைய செயல்பாடு வந்து எப்படி இருக்கும்னா, இந்த ஆட்சியை கொண்டு வந்ததற்காக வாக்களித்தவர்கள் சந்தோஷப்பட வேண்டும், எனக்கு வாக்களிக்காமல் எதிர்த்து வாக்களித்தவர்கள் இந்த போன்ற ஒரு ஆட்சிக்கு நாம் வாக்களிக்கவில்லையே என்று வருந்தும் அளவிற்கு என் ஆட்சி இருக்கும் அப்படின்னு சொன்னார்கள். அந்த வழியில்தான் இன்று வந்த திட்டங்கள் எல்லாம். இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது இந்த மகளிர் உரிமை தொகை, இது என்ன திமுக காரங்களுக்கு மட்டுமா போகுது, கூட்டணி கட்சி மட்டும் காரங்களுக்கு மட்டுமா போகுது? அது அதிமுக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த 1000 ரூபாய் சென்று அடைகிறது. அதே போல இந்த உரிமை பயணம் எல்லாருமே போகலாம். இது நீங்க வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்களா இருந்தாலும் போகலாம். இவ கொண்டு வந்திருக்கும் அனைத்து திட்டங்களுமே மக்கள் நலன் அப்படின்றது. இதை போன்ற மக்கள் நலனுக்காக என்று கொண்டு வந்த திட்டத்தின் காரணமாக தான் நம்முடைய பொருளாதாரம் வளர்ந்து இன்று இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கிறது என்றால் அது நம்மளுடைய தலைவர் கொண்டு வந்த இந்த அருமையான திட்டங்களால் மட்டும்தான். அது மட்டுமல்லாமல் இப்போ அடுத்து நம்ம தேர்தலை நோக்கி போக போகிறோம். இப்போ இருக்கிற பெரிய அச்சுறுத்தல் வந்து அடுத்து ஆட்சிக்கு வரப்போறது அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக காரங்களுக்கே நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவர்களே சொல்றாங்க, நாங்கள் வந்தோம்னா கூட நாங்கள் டம்மியாக தாங்க இருப்போம். ஏன்னா எதிர்கட்சியாக அவர்கள் இருந்த பொழுது ரெண்டு சட்டங்கள், குறிப்பாக ரெண்டு சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. ஒன்று வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான சிஏஏ சட்டம், இன்னொன்று வந்து விவசாயிகளுக்கு எதிரான இந்த வேளாண் சட்டங்கள். இந்த ரெண்டுத்தையுமே அவங்க ஆதரிச்சதுனால பெரும் அளவில் அவர்கள் தமிழ்நாடு பாதிக்கப்பட இருந்தது. ஆனால் அதை எல்லாத்தையுமே கோர்ட்டில் போய் நிறுத்தி வச்சு அதற்கு முழு பொறுப்பும் இன்று நம்முடைய கழகத் தலைவர் அவர்களுக்கு தான் இருக்கிறது. இதை போன்ற சிறப்பான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கும் நமது கழகத் தலைவர் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், இப்போ வந்து எடப்பாடி வந்து சொல்றாரு, நாங்கள் வந்தோம்னா நாங்கள் 2000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு. போன வாட்டி கேட்டப்போ 1000 ரூபாய்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னார். அதை செய்து சாதித்து காட்டியவர் எங்கள் கழகத் தலைவர். இன்று வந்து ஒரு 5000 ரூபாய் ஒரே நாளில் உங்களுக்கு வந்து கொடுத்தார். அறிவிப்பு எதுவும் கிடையாது, ஒரே நாளில் 5000 ரூபாய். ஏன்னா நீங்க எப்படியாவது இதை வந்து தடுத்து நிறுத்துவீங்க, தேர்தல் அட்டவணை வந்தவுடன் அதை தடுத்து நிறுத்தி விடுவீர்கள் அப்படின்னு சொல்லி அடுத்த 3 மாதங்களுக்கான 3000 ரூபாயையும் கோடை சிறப்பு சலுகை அப்படின்னு சொல்லி 2000 ரூபாயையும் கொடுத்திருக்கிறார். இதை போன்று மேலும் பல திட்டங்களை கொண்டு வருவதற்கு நாம் அனைவரும் இணைந்து பணியாற்றி நமது தலைவர் தளபதி அவர்களின் கரங்களை வலுப்படுத்தி வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்று சொல்வோம். நான் வந்து ஒரு வார்த்தையை சொல்றதை நீங்க அப்படியே திருப்பி சொல்லுங்க. ஸ்டாலின் தொடரட்டும், tamilnadu வெல்லட்டும்.